வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வரும்போது ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவோம். குழந்தைங்க இப்போ ஸ்கூல் போயிட்டு வர்றாங்க, அதே போல் கல்லூரிக்கு போயிட்டு வருகின்ற நம்மளுடைய பிள்ளைங்க, ஏன் வேலைக்கு போயிட்டு வர நாம் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே ஒரு சோர்வோடு தான் வீட்டுக்குள்ளே நுழைவோம். இந்த சோர்வை போக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? உடனே வாங்கி வச்சுருக்க கூல்ட்ரிங்க்ஸை குடிக்கலாமா? அது நல்லதா அப்படின்னு யோசித்து பார்க்கணும். நல்லது இல்லைன்னு தெரியும் டாக்டர், இருந்தாலும் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை அப்படின்னு நினச்சி நிறைய பேர் என்ன பண்ணுறோம், நம்ம சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிறோன்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம உடலை நாமளே வந்து கெடுக்கிறதுக்கு காரணமாக ஆயிடுறோம். அதனால் உடனடி எனர்ஜி வேணும், அந்த சோர்வை நம்ம போக்கணும். அப்போது மருந்து இல்லாமல் ஏதாவது செய்ய முடியுமா? தினசரி அது எனக்கு தேவை, எளிய வழிமுறையாக இருக்கணும். சாப்பிட்ட உடனே எனக்கு எனர்ஜி வரணும். இப்போ குளுக்கோஸ் ஏற்றினா உடனடி எனர்ஜி கிடைக்குது இல்லையா, அது போன்ற எனர்ஜி எனக்கு கிடைக்கணும். நம்ம முன்னோர்கள் என்ன டானிக்காக சாப்பிட்டாங்க அல்லது என்ன சாப்பிட்டாங்க, ஏன் அவங்க ஆரோக்கியமாக இருந்தாங்க, சோர்வே அவங்களுக்கெல்லாம் இருந்ததே கிடையாதே. ஒரே ஒரு வழிமுறை தான். நம்ம என்ன பண்ணணும், முதல்ல மனசை வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்பாங்க. மகிழ்ச்சியாக இருந்தாவே அந்த சோர்வே தெரியாது. அதனால தான் சொல்லுவாங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படிம்பாங்க. அகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அந்த முகத்தில் வந்து வெளிப்படுங்கிறதுனால தான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்பாங்க. ஸோ இந்த சோர்வை நாம் எப்படி போக்கலாம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப எளிமையான வழிமுறைகள் தான். நம்ம சமையல் அறையிலே அதை போக்கக்கூடிய மருந்துகள் நிறைய இருக்குது, நம்ம தோட்டத்துலேயும் இருக்குது. என்ன அப்படின்னா எலுமிச்சம்பழம் எல்லாருக்குமே தெரியும், விலை ரொம்ப கம்மி தான். 2 ரூபாயிலிருந்து 5 ரூபா வரையிலையும் 7 ரூபா வரையிலையும் கூட அந்த எலுமிச்சம்பழம் அன்சீசனில் வந்து விற்கிறத நம்ம பார்க்க முடியும். மற்ற காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 ரூபா 3 ரூபாய்க்கு அது கிடைக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை ஒரு 5லிருந்து ஒரு 10 எலுமிச்சம்பழம் எப்பொழுதுமே வீட்டில் வாங்கி வச்சுங்க. இப்போ குளிர்சாதன பெட்டி இருந்தால் அதில் நிறைய பேர் வச்சுக்குவாங்க. இப்போ குளிர்சாதன பெட்டி இல்லை, ரெஃப்ரிஜிரேட்டர் இல்லை அப்படின்னு சொன்னால் அதை என்ன பண்ணுங்கள், ஒரு ஈரத்துணியில் சுற்றி நீங்கள் வச்சுக்கலாம். ஈரத்துணியில் சுற்றி வச்சுக்கிட்டு இப்போ வெளியில் போயிட்டு வர்றோம், யார் போயிட்டு வந்தாலும் சரி, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாலும் சரி, காலேஜ் போயிட்டு வந்தாலும் உடனடி எனர்ஜி வேணும், அந்த சோர்வை போக்கணும், கை கால் அசதி இருக்கக்கூடாது, ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுங்க, அதை வெட்டி சாறு எடுத்துக்கங்க. அதே போல் இஞ்சி வீட்டில் இருக்கும், அந்த இஞ்சி எடுங்க. இஞ்சி மேல் தோலை சீவிட்டு அரைச்சி அந்த இஞ்சி சாறு கொஞ்சம் எடுத்துங்க. அதே போல் புதினா இருக்கும், புதினா கொஞ்சம் வேண்டிய அளவு எடுத்து இதை என்ன பண்ணுங்கள், வேண்டிய அளவு தண்ணியை ஊற்றி எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி அது கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், கருப்பட்டி அல்லது ப்ரௌன் சுகர்னு சொல்லக்கூடிய நாட்டு சர்க்கரை, இல்லை சார் இதெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொன்னால் ரேஷனில் வாங்குகிற அந்த வெள்ளை ஜீனியை நீங்கள் போட்டுக்கலாம். அல்லது தேன் சேர்க்கக்கூடியவங்க தேனை சேர்த்து அந்த வயதுக்கு தக்கவாறு 100 மில்லி, 200 மில்லி, 300 ml இந்த ஜூஸை நீங்கள் குடித்து பாருங்கள். குடித்த உடனே ஒரு 5 நிமிடத்தில் அவ்வளவு எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் வீட்டில் எப்பொழுதுமே எலுமிச்சம்பழம் வாங்கி வச்சுக்கோங்க. யார் வந்தாலும் சரி, நம்ம நண்பர்கள் வந்தாலும் உறவினர்கள் வந்தாலும் அந்த குளிர் பானங்களை வாங்கி கொடுக்காம உடம்பை கெடுக்காம நம்ம என்ன பண்ணணும், இந்த எலுமிச்சம்பழம், இஞ்சி, புதினா ஜூஸை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சி சாறு, எலுமிச்சம்பழ சாறு, புதினா, இது எல்லாமே பயன்படுத்துகிறதோட வெறும் எலுமிச்சம்பழம் இருக்குது பாருங்கள், வெறும் எலுமிச்சம்பழத்தை நம்ம ஜூஸ் போட்டு சர்க்கரை சேர்த்து அல்லது தேன் சேர்த்து நம்ம குடித்தாலும் உடனடி எனர்ஜி கிடைக்கும். 200 ml இருந்து 300 ml, இப்போ குழந்தைங்களாக இருந்தால் ஒரு 100 ml நம்ம கொடுத்துக்கலாம். அந்த தண்ணி என்ன தண்ணியாக இருக்கணும்னா பச்சை தண்ணி கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. சுட வச்சு ஆற வச்ச தண்ணி அல்லது இளஞ்சூடாக இருக்கக்கூடிய அந்த லூக்வாம் வாட்டர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தண்ணியை தான் நம்ம சேர்க்கணும். இதை எடுத்துக்கிட்டால் எந்த விதமான பக்க விளைவும் கிடையாது. இப்போ பசி இல்லைன்னு சொல்கிறவங்க, எனக்கு குமட்டல் வருது அப்படின்னு நினைக்கிறவங்க, அதே போல் வயிறு உப்புசமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, அதை தாண்டி எனக்கு எனர்ஜி வேணும்னு நினைக்கிறவங்க இதை நம்ம பயன்படுத்தலாம். அல்லது இப்போ மதிய வேலையில் நம்ம வீட்டுக்கு வர்றோம், வெளியே போயிட்டு அப்போ சரியான வெயில், அந்த வெயிலில் சுற்றிட்டு நம்ம வீட்டுக்கு வரும்பொழுது ரொம்ப அசதியாக இருக்கும், உடனே சாப்பிட முடியாது. அப்போ வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே பெண்கள் என்ன பண்ணணும், ஆண்கள் இருந்தாலும் சரி பெண்கள் இருந்தாலும் சரி, பெரியவங்க மோர் இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ மோரெல்லாம் பதப்படுத்தப்பட்ட தயிரை வாங்கி நம்ம வச்சுக்கிறோம். அந்த தயிரை சாப்பிட்றதுனால எந்த விதமான நன்மையும் நமக்கு ஏற்படாது. அதனால் நமக்கு நோய் தான் ஏற்படுமே ஒழிய வேறு எந்த விதமான நன்மையும் கிடையாது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்க, வேண்டிய அளவு பாலை காய்ச்சி உர ஊற்றி தயிராக்கி அந்த தயிரை என்ன பண்ணுவாங்க, தண்ணியை ஊற்றி கடைஞ்சி வெண்ணெயை எடுத்து அந்த வெண்ணெயை வந்து உருக்கி நெய்யாக பயன்படுத்துவாங்க. அந்த வெண்ணெய் எடுத்த மோரை வந்து எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, காலையிலையும் சாப்பிடுவாங்க, மதிய உணவுலையும் சேர்த்துக்குவாங்க. அந்த மோரை என்ன பண்ணுங்க, வேண்டிய அளவு மோர் எடுத்துக்கணும். வீட்டில் கருவேப்பிலை இருக்கும், அதே போல் கொத்தமல்லி புதினா இருக்கும், இஞ்சி இருக்கும், எலுமிச்சம்பழம் இருக்கும். இதெல்லாம் வேண்டிய அளவு சேர்த்து அந்த மோரோடு போட்டு அடித்து வேண்டிய அளவு உப்பை கொஞ்சம் கலந்துக்கிட்டு நீங்கள் குடித்து பாருங்கள், உடனடி எனர்ஜி கிடைக்கும். வயிற்றுக்கும் நல்லது. அதே போல் அந்த அசதி, சோர்வு இது எல்லாமே போக்கக்கூடியது. அதே போல் டீஹைட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நீர்ச்சத்து குறைபாடு, வியர்வை மூலமாக தோலெல்லாம் பார்த்துட்டா சுருங்கி கிடக்கும், முகம் வாடி கிடக்கும். இதை குடித்த உடனே, அதாவது வாடி போன செடிக்கு தண்ணி ஊற்றினா அந்த செடி உடனே வந்து அந்த செடி வந்து பிரகாசமாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே மலர்ந்து காணப்படும். அந்த நிலையில் நம்ம உடம்பும் பார்த்தீங்கன்னு சொன்னால் புத்துணர்ச்சி அடையும். இந்த வழிமுறைகளை எல்லாருமே பின்பற்றலாம். இதனால் சளி பிடிக்கும், எனக்கு இருமல் வரும், காய்ச்சல் வரும் அப்படின்னு யாருமே பயப்பட வேண்டியதில்லை. சளி தொந்தரவு இருக்கிறவங்களும் சார் எனக்கு எலுமிச்சம்பழம் ஒத்துக்காது, எனக்கு மோர் ஒத்துக்காது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இதை எடுத்துக்கொண்டால் உடல் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குமே ஒழிய உடல் எதிர்ப்பு சக்தி குறையாது, யாருக்கும் சளி பிடிக்காது. ஏன்னா எலுமிச்சம்பழம் ஒரு காயகற்ப கனி. காயம்னா உங்களுக்கு தெரியும், உடம்பு, கற்பம்னா நரை திரை மூப்பு பிணி மரணம் வராமல் தடுக்கக்கூடியது. அதனால தான் அந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம என்ன பண்ணுறோம், மருந்தாக நம்ம தினசரி நாம் எடுத்துக்கொள்கின்றோம். அதே போல் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி இது எல்லாமே உடலுக்கு நன்மை பயக்கூடியது. இது நன்மையை தவிர வேறொன்றும் நமக்கு செய்யாது. அதனால் இந்த ரெண்டு வழிமுறைகளை புத்துணர்ச்சி தேவைன்னு நினைக்கிறவங்க, உடனடி எனர்ஜி தேவைன்னு நினைக்கிறவங்க பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும்.